மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு தாய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு தாய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. வாடிய நாளெல்லாம் வருந்தி வருந்தி தவம் இருந்து தேடிய நாள் தன்னில் செல்வமாய் வந்தவரே. மலடி மலடி என்று வையகத்தார் பேசாமல், மலடி மலடி என்று வையகத்தார் பேசாமல், தாய் தந்த பெருமை தன்னை மனங்குளிர தந்தவரே. கொடிக்கு தாய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. அழுதால் அன்பு வரும், அன்பு வந்தால் பொன் சிரிக்கும், சிரித்தால் முத்து தீரும், வாய் துறந்தால் பேசி தீரும். பிள்ளையை பெற்றெடுத்தால் போதுமா, பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா? அண்ணனை கண்டு மனது அஞ்சுமா, குழந்தை அழுவதை கேட்டு மனது கெஞ்சுமா. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு தாய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா.